அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியை திமுக செயல் தலைவர் மு.க. ஸ்டாலின், மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் நேரில் பார்த்து ரசித்தனர். இதேபோல் நடிகர் ராகவா லாரன்ஸ், இயக்குநர்கள் அமீர், கரு பழனியப்பன் உள்ளிட்டோரும் பார்வையிட்டனர்.
ஜல்லிக்கட்டு போட்டியை காண நடிகர்கள் ராகவா லாரன்ஸ், ஆரி மற்றும் மெரினா போராட்டத்தில் பங்கேற்ற ஏராளமான இளைஞர்கள் அலங்காநல்லூர் வந்தனர். மேலும் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் ஜல்லிக்கட்டை காண வந்தார். ஜல்லிக்கட்டு போட்டியை காண பிரபலங்களுக்கு வாடிவாசல் பகுதியில் தனி மேடை ஒதுக்கப்பட்டிருந்தது. இதனிடையே ஜல்லிக்கட்டு போட்டியை காண அலங்காநல்லூர் வந்த திமுக செயல் தலைவர் ஸ்டாலினுக்கு விழா குழுவினர் வரவேற்பு தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பொன் ராதாகிருஷ்ணனுடன் அமர்ந்த மு.க. ஸ்டாலின் ஜல்லிக்கட்டு போட்டியை கண்டு ரசித்தார். மு.க. ஸ்டாலினுடன் திமுக நிர்வாகிகளும் சட்டமன்ற உறுப்பினர்களும் வந்தனர். முன்னதாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஸ்டாலின் ஜல்லிக்கட்டு வெற்றிக்கு மாணவர்களே காரணம் என தெரிவித்தார். மேலும் தாம் வாக்கு கொடுத்தபடி ஜல்லிக்கட்டு போட்டியை காண வந்ததாகவும் அரசியல்வாதியாக வரவில்லை எனவும் மு.க. ஸ்டாலின் கூறினார்.
3ஆம் தேதி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நான் கலந்து கொண்டு பேசுகிற போது, இந்த ஜல்லிக்கட்டு நடைபெற வேண்டும், ஆக இந்த ஆண்டு நிச்சயம் நடைபெறும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அப்படி நடைபெறுகிற போது நிச்சயமாக இந்த அலங்காநல்லூர் பகுதிக்கு நான் வருவேன், அதில் பங்கேற்பேன் என்று சொன்னேன். ஆக அந்த உறுதிமொழி எந்த அளவிற்கு இன்றைக்கு நிறைவேற்றப்படுகிறது என்று எண்ணி பார்க்கிற போது நான் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன்.
இப்போ எங்களுடைய காலகட்டத்தில் வந்து ஒரு ஈழத்தமிழருக்கான போராட்டம் அதிகமாக நடந்தது. ஆனால் அதில் வெற்றி அடைஞ்சோமா இல்லையா அப்படின்னு கேட்டால் வெற்றி கிடைக்கல இப்போ வரைக்கும், ஒரு பின்ன கிடைக்கும். ஆனால் எங்கள் காலகட்டத்தில், எங்களுடைய அதுக்கடுத்து உள்ள இளைஞர்கள் காலகட்டத்தில் நடந்த மிகப்பெரிய போராட்டம் ஜனவரி 16ஆம் தேதி இதே அலங்காநல்லூரில் இந்த இடம் எப்படி இருந்ததுன்னு எனக்கு தெரியும். அந்த 16 ஆரம்பித்து இன்றைக்கி கிட்டத்தட்ட இவ்வளவு நாள் கழித்து இவ்வளவு பெரிய வெற்றியை ஏற்படுத்தி தந்திருக்கு. ஸோ இது வந்து நிச்சயமாக வந்து இன்றைய காலகட்டத்தில் உள்ள இளைஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இனி வருங்காலத்தில் வரக்கூடியவர்களுக்கும் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துறது தான் இந்த வெற்றி.
அவர்கள் இளைஞர்கள் பெண்களின் போராட்டமாக துவங்கியது. கடைசியில் இது என்னால் தான் நடந்துச்சு, என்னால் தான் நடந்துச்சுன்னு பல பேர் இதுக்கு வந்து உரிமை கொண்டாடும் பொழுது அவர்கள் யாரும் உரிமை கொண்டாட முடியாதபடி மறுபடியும் மாணவர்களும் இளைஞர்களுமே அதற்கான உரிமையை கொண்டாட வாய்ப்பு அரசியல் சூழல் ஏற்படுத்தியிருக்கு. அந்த நேரத்தில் நடக்கிற அந்த ஜல்லிக்கட்டு எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்குது.
இதனிடையே அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு களத்தில் நிலைத்து நின்று களமாடிய காளைகள் மாடுபிடி வீரர்களை மிரட்டிய காட்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
ஒருத்தர் பிடி, ஒருத்தர் பிடி, ஒருத்தர் பிடி. ஆஹா, ஒருத்தர் பிடிப்பா. ஏ ஒருத்தர் பிடி, ஒருத்தர் பிடி, ஒருத்தர் பிடி, ஒருத்தர் பிடி, ஒருத்தர் பிடி, ஒருத்தர் பிடி.
வாடிவாசலில் இருந்து வெளியேறிய வேகத்தில் மாடுபிடி வீரர்களிடம் பிடிபடாமல் மின்னல் வேகத்தில் இலக்கை அடைந்த காளைகள் பரிசுகளை அள்ளி சென்றன.
மாடு பிடிபடவில்லை. வாட்டர் ஃபில்டர் ஒண்ணுப்பா, வெள்ளி காசு ஒண்ணுப்பா.
அப்போது வேகத்துடனும் விவேகத்துடனும் ஜல்லிக்கட்டு களத்தில் புகுந்து விளையாடிய சில காளைகள் மாடுபிடி வீரர்களை தூக்கி எறிந்தன.
ஒருத்தர் பிடி. இத்தனை பேர் பிடிச்சா பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல. சின்ன மாடா இருந்தா சூப்பரா இருக்கு.
சென்னை மொபைல்
வண்டி வழங்கும் புல்லட் மாடு தொட்டு. ஏய், பார்த்து பார்த்து ஒருத்தர். ஆகா, super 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 Baba மாடு வெளியே ஒருத்தர்.
Maria, super.
ஆஹா ஆஹா சூப்பர். தூக்கி விட்டு
டவ் பெயிண்ட்ஸ் வழங்கும் ஒரு ஹோம் தியேட்டர். டவ் பெயிண்ட்ஸ் வழங்கும் ஹோம் தியேட்டர் 1.
ஆகா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆகா சூப்பர்.
சென்னை மொபைல்ஸ் ஹோம்.
ஒருத்தன் பிடி, ஒருத்தன் பிடி, ஒருத்தன் பிடி, ஒருத்தன் மாடு பிடிபடவில்லை. மாட்டுக்கார
சென்னை சில்க்ஸ் வழங்கும் பட்டு புடவை.
இதேபோல் வாடிவாசலில் இருந்து கம்பீரமாக வெளியேறிய சில காளைகள் களத்தில் நிலைத்து நின்று களமாடி வீரர்களிடையே பீதியை கிளப்பியது.
ஒருத்தர் பிடி, ஒருத்தர் ஒருத்தன் ஒருத்தன் பிடி, ஒருத்தன் பிடி, ஒருத்தன் பிடி, ஒருத்தன் பிடி. ஆஹா ஆஹா. ஒருத்தர் பிடி, ஒருத்தர் பிடி, ரெண்டு பேர் பிடிக்காத, ரெண்டு பேர் பிடிக்காத.
மேலும் சில காளைகள் மாடுபிடி வீரர்களை அருகிலேயே நெருங்க விடாமல் பார்வையிலேயே மிரட்டியது.
மாடு பிடிபடவில்லை. சூப்பர் சூப்பர். ஆஹா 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 ஆஹா.
அதனையும் மீறி அந்த காளைகளின் திமிலை பிடித்த வீரர்கள் தப்பித்தால் போதும் என திமிலை விட்டுவிட்டு விலகி ஓடினர்.
எம்பிசி வழங்கும் ஒரு தங்க காசு போனா பாரு. மாடு ரெண்டு பேர் பிடிக்காத, ஒருத்தன் பிடி. வா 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 வா. சுத்தினா ஒன்றிய செயலர் வழங்கும் 2000 ரூபாய் பரிசு. ஒருத்தர் பிடி, ஒருத்தர் பிடி, ஒருத்தன் பிடி, ஒருத்தன் பிடி, ஒருத்தன் பிடி. ஆகா ஒருத்தன் பிடி, ஒருத்தன் பிடி. ஏய் குத்தாரு, ஏய் ஒருத்தன் பிடி. ஆகா சூப்பர். ஒருத்தன் பிடி, ஒருத்தன் பிடி, ஏய் ஒருத்தன் பிடி, ஏய் ஒருத்தன் பிடி.